Hi viewers, welcome to my channel. இன்று ஒரு ஆன்மீக தகவல். சென்னைக்கு அருகிலுள்ள சோமங்கலம் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சோமநாதீஸ்வரர் சிவனாலயம் அமைந்துள்ளது. இதை சந்திரஸ்தலம் என்பார்கள். மூலவர் சோமநாதீஸ்வரர், காமாட்சி அம்மன் சன்னதியும் உள்ளது. நந்தியோ இங்கு கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இதன் வரலாறை காண்போமா? தக்ஷன் என்ற ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு இருபத்தி ஏழு புதல்விகள். சந்திரனுக்கு இருபத்தி ஏழு புதல்விகளையும் திருமணம் செய்து கொடுக்கிறார். சந்திரனோ ரோகிணி மேல் மட்டும்தான் விருப்பம் கொள்கிறார். மற்ற இருபத்தி ஆறு பெண்களும் தன் அப்பாவிடம் போய் குறை கூறுகிறார்கள். தக்ஷன் பல முறை கூறியும் சந்திரன் கேட்பதாக தெரியவில்லை. தக்ஷனோ கோபமடைந்து சந்திரனுக்கு சாபம் இடுகிறார். உன் அழகமெல்லாம் அழகு எல்லாம் போகச் செய்கிறார். சந்திரனோ பிரம்மாவிடம் போய் முறையிடுகிறார். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ சோமங்கலம் சென்று சிவனிடம் தியானம் செய் என்கிறார். அவரும் தியானத்தில் அமர்கிறார். சிவனோ இவர் தியானத்தில் வந்து சாபத்தில் இருந்து விடுவிக்கிறார். இருபத்தி ஏழு பெண்கள் என்றால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாகும். சந்திரன் ஸ்தலத்தின் சிறப்பு என்னவென்றால், நம் மன அமைதி இல்லாதவர்கள் சென்று சந்திரனை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். விசேஷ நாட்கள் சோமவாரம் மற்றும் பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இப்பூஜையில் நாம் கலந்து கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்பது ஐதீகமாகும். இந்த கோவிலை நாம் சுற்றி பார்ப்போமா?
இடங்கொண்ட ஈசல் உச்சி தலையில் வலி கொண்டுடல் ஊரே சுற்றார்ந்தடியே தொழுவீர் இது சொல்லி நற்றார் குழல் நங்கையோடும் உடனாகி எற்றே இரும்பூளை
இதுதான் அங்கேன்னு தெரிஞ்சுக்குது.
ஓடார் மலர் நோய் தொழு தொண்டர்கள் சொல்லி சேடார் குழல் சேயிழையோடுடனாகி ஈடாயிரும் மூளை இடங்கொண்ட ஈசன் காடார்
இத்திருக்கோவிலுக்கு சென்று சோமநாதேஸ்வரரை அனைவரும் வழிபடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.